காலச்சக்கரத்தில் இரண்டாவது ராசி ரிஷப ராசி. ரிஷப ராசியில பிறந்த அதிபதி அப்படின்னு சுக்கிரனை அதிபதியாக கொண்ட ராசி. உங்க ராசிநாதன் சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா வளர்ச்சியை முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய ராசி, ஆடம்பரங்களை விரும்பக்கூடிய ராசி. அப்பேற்பட்ட ராசியில் பிறந்த நீங்க கிட்டத்தட்ட இடைப்பட்ட வருடங்கள்ல பார்க்கும்பொழுது நிறைய ஏமாற்றங்கள், நிறைய கலகங்கள், நிறைய பிரச்சனை, அதுவும் பாத்தீங்கன்னா பொருளாதார ரீதியான நெருக்கடி அதிகரிச்சுட்டே இருந்துச்சு. இன்னைக்கு கடனாளியா உட்காந்துட்டு இருக்கிறீங்க. ஃபேமிலியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு கெட்ட பேரும் வெளியிலையும் கெட்ட பேரும் வாங்கிட்டு மன உளைச்சலோட பயணிச்சுட்டு இருக்கிறீங்க. இப்பேற்பட்ட சூழல்ல இந்த ராகு கேது பயிற்சி வருது. அப்ப இந்த ராகு கேது பயிற்சி என்ன செய்ய போகுது? ஏன்னா உங்க ராசிக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்தாவது வீட்டுல தொழிற்ஸ்தானத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ராகு பகவான் வந்து இருக்கிற போறார். அப்ப இப்பேற்பட்ட சூழல்ல கண்டிப்பா உங்களுக்கு தொழில்ல மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும். ஏன்னா பத்தாம் வீட்லயும் பதினொன்றாவது வீட்லயும் ஒரு ராகு வந்து வந்துச்சு அப்படின்னு சொன்னா கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து பிசினஸ்ல ஒரு லாபகரமான சூழல் இருக்கும். அதே அளவுக்கு ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க, வேலை செய்யற இடத்துல நிறைய மன உளைச்சல், உங்களுடைய அங்கீகாரம், நான் இவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்றேங்க, ஆனா பட் எனக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்க மாட்டேது, எனக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்க மாட்டேது அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருப்பீங்க. அந்த மாதிரியான சூழல் எல்லாம் கண்டிப்பா மாறும். உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும், உங்களுக்கான சம்பள உயர்வு அதிகரிக்கும், கண்டிப்பா ஃபேமிலிலையும் ஒரு நல்ல மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய அளவுக்கு தான் இந்த பத்தில் ராகு இருக்க போறார். இது இல்லாம ஒரு ராசிக்கு ஐந்தாவது வீட்டுல பூர்வீக புண்ணியஸ்தானத்துல இருந்த கேது ஒரு சில வாய்ப்புகளை கொடுத்திருந்தாலும் கூட அது கரெக்டான ஒரு திருப்தியா இருந்தது அப்படின்னா இல்லை. ஏன்னா உங்க ராசியில ஜென்மத்துல குரு இருந்தாரு, நிறைய கலகங்கள், நிறைய பிரச்சனை சந்திச்சீங்க. லாபத்துல ராகு இருந்த வரைக்கும் பெரிய மாற்றங்களை கொடுக்கலன்னு ஒரு ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்க. அதுக்கு காரணம் ஜென்ம குரு. அந்த ஜென்ம குருவும் பயிற்சி ஆக போறாரு. அப்ப இப்பேற்பட்ட சூழல்ல நாலுல வந்து கேது வந்து வராரு, சிம்ம கேது. அப்ப சிம்ம கேது வந்தா என்ன பண்ணும் அப்படின்னா அயல்நாடு தொடர்பு, புதிய வேலை வாய்ப்பு, புதிய முயற்சிகள், திருமண வாழ்க்கை, திருமணத்துக்கான முயற்சி எடுக்கிறவங்க, அதே மாதிரி காதல். நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு லவ் பண்றாங்க, ஆனா அந்த லவ் வந்து திருமணம் வரைக்கும் போகுது அப்படின்னா இல்ல. லவ் பண்ணிட்டு இருப்பாங்க, two years three years love பண்ணிருப்பாங்க, ஆனா பட் வீட்டுல சொல்லலாம்னு வரப்ப பிரச்சனை வரும், கலகங்களாகும், பிரிவினைகள் கூட வரதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா இந்த டைம் பீரியட்ல வீட்டுல சொன்னாலும் ஏ ஏத்துக்குவாங்க, உங்க காதல் சக்சஸ் ஆகும், கண்டிப்பா வந்து மன மகிழ்ச்சியோட திருமணம் பண்ணுவீங்க. அதே அளவுக்கு நிறைய வரன்கள் பார்த்தாச்சு, நிறைய மாப்பிள்ளை பொண்ணு ஜாத்து நாங்கள் எல்லா மேட்டர்களையும் பதிவு பண்ணிட்டோம். ஆனால் எங்கே போனாலும் பார்த்தீங்கன்னா இதுதான் மாப்பிள்ளை இதுதான் பொண்ணுங்கிற பார்க்குற அளவுக்கு எல்லாம் ஓகேங்கிற அளவுக்கு வருதுங்க. ஆனால் மேரேஜ் நடக்க மாட்டேதுன்னு சொல்லப்பட்ட வருத்தப்பட்ட நீங்கள் கண்டிப்பாக இந்த வருஷம் நிச்சயிக்கப்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. திருமண பேச்சுவார்த்தை கைகூடி வரும். அதே அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் சுபகாரியங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வீடோ இடமோ உங்கள் பேரில் கிரயம் பண்ணுவீங்க. பிள்ளைகளுக்கு தேவையான விஷயங்களை பண்ணி கொடுப்பீங்க. அது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில உயர்நிலை வாய்ப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. கல்விக்காக வெளிநாடு போறவங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான ஒரு சூழல் ஏற்படும். நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு டிகிரி கண்டிப்பா கம்ப்ளீட் பண்ணி முடிப்பீங்க. அதே அளவுக்கு வந்து ஸ்டடீஸ்ல எதிர்பார்த்த மார்க் கண்டிப்பா கிடைக்கும். அதே மாதிரி அரசு வேலை மெயினா பாத்தீங்கன்னா இந்த பத்தில் ராகு வந்து அரசு சம்பந்தப்பட்ட அனுகூலங்கள் ஏற்படும். அரசு வேலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு சூழல்கள் ஏற்படும். மேலதிகாரிகள் இருந்த டார்ச்சர் பிரச்சனை, உங்களுக்கு எப்போ பார்த்தாலும் உங்களை வந்து ஒரு டார்கெட் பண்ணி உங்களை ஒரு மாதிரி குரூப்பிங் பண்ணிட்டு உங்களை கஷ்டப்படுத்திட்டே இருந்தவங்கலாம் வந்து பகைமைகள்லாம் விலகுவீங்க. பொதுவாக வந்து எதிரிகள் இருந்தாவே நம்மளால நிம்மதியாக இருக்க முடியாது. அந்த எதிரிகள் கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் சூழல்கள் ஏற்படும். ஆக மொத்தத்தில் இந்த ராகு கேது பயிற்சி உங்களை பெரிய மாற்றத்தை கொடுக்க போது. இந்த ராகு பத்தில் இருக்கிற காலம் நாலில் இருக்கக்கூடிய இந்த கேதுனால முக்கியமாக புதிய அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு வரப்போகுது. புதிய நன்மைகள் காத்துட்டு இருக்கு. நல்ல முறையில் இறைவனை பிரார்த்தனை பண்ணுங்க. முடிஞ்சதுன்னா திருநாகேஸ்வரம் ஒரு முறை போயிட்டு வாங்க, நல்ல மாற்றத்தை பார்ப்பீங்க.